விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டசபை தொகுதியில் கடந்த 2021ஆம் ஆண்டு நடந்த தேர்தலில் திமுக சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற புகழேந்தி அவர்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரை நேரத்தில் உடல்நலக்குறைவால் பாதிக்கப்பட்டார். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா சென்னையில் உள்ள மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த புகழேந்தி அவர்கள் குணமடைந்து வீடு திரும்பிய பிறகு கடந்த ஏப்ரல் 5ஆம் தேதி விக்கிரவாண்டி அருகே முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களின் திமுக பிரச்சார பொதுக்கூட்டத்தில் பங்கேற்றார். அப்போது பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட சட்டமன்ற உறுப்பினர் புகழேந்தி திடீரென மயங்கி விழுந்தார். இதற்கு பிறகுதான் அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அதற்கு அடுத்த நாளான ஏப்ரல் 6ஆம் தேதி மரணமடைந்தார். புகழேந்தியின் மறைவை தொடர்ந்து அந்த தொகுதி காலியானதாக அறிவிக்கப்பட்ட நிலையில் நாளை ஜூலை 10ஆம் தேதி இடைத்தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை மும்முனை போட்டி நடைபெறுகிறது. திமுக சார்பில் அந்த கட்சியின் விவசாய தொழிலாளர் அணி செயலாளராக இருக்கும் அன்னியூர் சிவா வேட்பாளராக போட்டியிடுகிறார். மேலும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் பாமக சார்பில் அந்த கட்சியின் மாநில துணைத் தலைவர் சி. anbumani போட்டியிடுகிறார். அதே போல மக்களவைத் தேர்தலில் 8% அதிகமான வாக்குகளை பெற்று மாநில கட்சி அந்தஸ்துக்கான தகுதி பெற்றிருக்கும் நாம் தமிழர் கட்சியும் ஓமியோபதி மருத்துவர் அபிநயாவை களமிறக்கியுள்ளது. மேலும் தமிழகத்தின் பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக இந்த தேர்தலை புறக்கணிப்பதாக அறிவித்தது. இந்த நிலையில தான் நடைபெறவுள்ள விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பாமக நாம் தமிழர் கட்சி டெபாசிட் இழக்க அதிக வாய்ப்புள்ளதாக கருத்து கணிப்புகள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் திமுகவே 90% வாக்குகளை கைப்பற்றும் என்றும் பாமகவிற்கு 8% வாக்குகள், நாம் தமிழர் கட்சிக்கு 2% வாக்குகள் கிடைக்கும் என்றும் கணிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் பாமக பாஜகவுடன் கூட்டணி சேர்ந்துள்ளது. அதிமுக இந்த தேர்தலை புறக்கணித்துள்ளது. நாம் தமிழர் கட்சிக்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அந்த அளவுக்கு ஓட்டு சதவீதம் மிகவும் குறைவானதாகவே சொல்லப்பட்டு வருகிறது. இருந்தாலும் திமுகவே ஃபுல் மெஜாரிட்டியுடன் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வெற்றி பெறும் என்று கணிப்புகள் வெளியாகி வருகிறது. குறிப்பாக பல வாதம் விவாதங்களில் கலந்து கொண்ட அரசியல் தலைவர்கள் அதிமுக வாக்குகள் அனைத்தும் பாஜகவிற்கும் பாமகவிற்கும் செல்வதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் அப்படி ஒன்றும் இல்லாமல் அதிமுக வாக்குகள் அனைத்தும் திமுக பக்கம் திரும்பி உள்ளதாக கருத்து கணிப்புகள் வெளியாகி எதிர்க்கட்சி தரப்பை அதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. இதனால் உறுதியாக திமுகவே இந்த தேர்தலில் வெற்றி பெறும். நாம் தமிழர் கட்சி பாமக விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் டெபாசிட் இழக்கும் என்று கணிப்புகள் வெளியாகி எடப்பாடி தரப்பை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.